மக்களவைத் தேர்தல் தொடர்பாக புதிய தேர்தல் ஆணையர்களுடன் தலைமை தேர்தல் ஆணையர் நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஆலோசனை மேற்கொண்டார். இதையடுத்து தேர்தல் அட்டவணை தயார் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்களவைத் தேர்தல் தொடர்பாக புதிய தேர்தல் ஆணையர்களுடன் தலைமை தேர்தல் ஆணையர் நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த நாற்பத்தைந்து நிமிட ஆலோசனைக்கு பிறகு தேர்தல் அட்டவணை தயார் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆண்டன், மக்களவை தேர்தல் தொடர்பான தேர்தல் அட்டவணை தயார் செய்யப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. நாளை பிற்பகல் மூன்று மணிக்கு அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
தேர்தல் அட்டவணை, நாடாளுமன்ற தேர்தல் அட்டவணையானது நாளை பிற்பகல் மூன்று மணிக்கு வெளியாகும் என தற்பொழுது தகவல் தெரிவிக்கப்படுகின்றது. ஸோ அதற்கான ஏற்பாடுகள் தான் நாம் பார்த்தோம். கடந்த மாதம் முழுவதுமே இது தொடர்பான விரிவான ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தது. ஐநூற்று நாற்பத்தி மூன்று மக்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தலுக்கான ஏற்பாடுகள் ஆனது தொடர்ந்து நடைபெற்று வந்தது. நாடாளு தேர்தல் ஆணையர்கள் இது தொடர்பாக பல்வேறு கட்டமான கூட்டங்கள் நடத்தினார்கள். பல மாநிலங்களுக்கும், தமிழகம் உட்பட பல மாநிலங்களுக்கும் தேர்தல் ஆணையர்கள் சென்று அங்கு தேர்தல் நடத்துவது தொடர்பான விரிவான ஏற்பாடுகள் செய்வது தொடர்பாக பல பல கட்டங்களாக ஆய்வுகளை நடத்தியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் அது மட்டுமல்லாமல் அனைத்து தரப்பிலிருந்தும் கருத்து கேட்கப்பட்டிருந்தது. எப்பொழுது தேர்தல் நடத்தலாம் என்றால் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு விதமான அந்த லோக்கல் ஹாலிடே எனப்படக்கூடிய அந்த விடுமுறை, உள்ளூர் விடுமுறை இருக்கின்றது. இது போன்ற பல விஷயங்களை கருத்தில் கொண்டுதான் இந்த தேர்தல் அட்டவணை பொதுவாக தயார் செய்யப்படும் தயார் செய்யப்படும். ஸோ அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது அது தொடர்பான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு முழுவா தயார் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அடுத்ததாக தேர்தல் அட்டவணை தற்போது வெளியிட நாளை வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த இன்னும் சற்று நேரத்தில் இந்த ஒரு வழக்கும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகின்றது என்றால் தேர்தல் ஆணையர்கள் ஏற்கனவே மூன்று தேர்தல் ஆணையர்கள், தலைமை தேர்தல் ஆணையர் உட்பட மேலும் இரண்டு ஆணையர்கள் என மூன்று தேர்தல் ஆணையர்கள் இருப்பார்கள். அதில் இரண்டு பேர் ஏற்கனவே அண்மையில் தான் அருண் கோயல் திடீரென ராஜினாமா செய்தார் தேர்தல் ஆணையர். ஸோ இது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. அது போன்ற ஒரு சூழலில் நேற்று இரண்டு தேர்தல் ஆணையர்கள் புதிதாக நியமிக்கப்பட்டிருந்தார்கள். ஸோ இது போன்ற சூழலில் தேர்தல் ஆணையர்களை நியமனம் செய்வதற்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் அந்த குழுவில் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பு வழங்கியிருந்தது. ஆனால் அந்த தீர்ப்பு பின்பற்றப்படவில்லை. தீர்ப்பு தீர்ப்பு பின்பற்றப்படாமல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி விலக்கப்பட்டிருக்கு விலக்கப்பட்டு இந்த குழுவானது தற்பொழுது செயல்படுகின்றது. அந்த குழுதான் தற்பொழுது நேற்று இரண்டு உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தது. இந்த நிலையில் அதன் எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கின் சற்று நேரத்தில் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. இருப்பினும் தேர்தல் ஆணையம் அந்த புது இரண்டு தேர்தல் புதிய ஆணையர்கள் இரண்டு பேரும் தற்பொழுது பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். இதனைத் தொடர்ந்துதான் முழு வீச்சில் தற்பொழுது பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து நாடாளுமன்ற தேர்தல் தேதியானது நாளை அறிவிக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இது எத்தனை கட்டங்களாக நடைபெறும் என்பது தொடர்பாக தான் எவ்வளவு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் எனப்படக்கூடிய அந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் எவ்வளவு தேவைப்படும், நாடு முழுவதிலும் அது தயார் நிலையில் இருக்கின்றதா, அது மட்டுமல்லாமல் எத்தனை கட்டங்களாக எந்தெந்த மாநிலங்களில் எத்தனை கட்டங்களாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பாக விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு தற்பொழுது இது தொடர்பாக தான் நாளை தேர்தல் ஆணையமானது இது தொடர்பாக உடனடியாக உடனடியாக தற்பொழுது அந்த தேர்தல் தேதிகளை அறிவிக்க இருப்பதாக தற்பொழுது தெரிவிக்க தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அனைவரும் எதிர்பார்த்ததுதான் இந்த வாரத்தில் இந்த தேர்தல் தேதியானது அறிவிக்கப்படும் என ஏற்கனவே தகவலானது வெளியாகி இருந்தது. ஸோ இது போன்ற ஒரு சூழலில் தான் தற்பொழுது இந்திய தேர்தல் ஆணையமானது அனைத்து ஏற்பாடுகளும் தற்பொழுது மேற்கொண்டு இந்த தேர்தலை நடத்துவதற்கான தேதிகளை நாளை தேர்தல் ஆணையமானது அறிவிப்பதாக தெரிவிக்க தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இது இந்த இந்த மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் தான் தற்பொழுது தேர்தல் ஆணையமானது இந்த தேதியை நாளை அறிவிக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. வினோத்குமார்.
மக்களவைத் தேர்தல் தேதி நாளை அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஆண்டன்.